வணக்கம். பங்குனி மாதத்துல வளர்பிறை திதியில வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு நாம விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த பலன்களையும் இந்த ஏகாதசி விரதத்தினுடைய மகிமையையும் புராண கதைகளை பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஏகாதசி அன்னைக்கு நாம விரதம் இருக்கிறதுனால சகல பாவங்களையும் போக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அஸ்வமேத யாகம் நடத்துறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் எந்த அளவுக்கு இருக்குமோ அதை விட பல மடங்கு இந்த ஏகாதசி விரதத்தால நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு மிகச்சிறந்த புராண கதையும் இருக்குதுங்க. கம்பம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வைகானசன் அப்படிங்கிற ஒரு அரசன் இருந்தாரு. அந்த அரசனுடைய அப்பாவும் அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. ஒரு நாள் அந்த அரசன் தூங்கிட்டு இருக்கப்போ அவருடைய கனவுல அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து தாங்க நரகத்துல இருக்கிறதாவும் தங்களை எப்படியாவது மீட்டு மோட்சம் கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லியும் இதுக்கு எப்படியாவது நீதான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகன் கிட்ட வந்து அழுது புலம்புறாங்க கனவுல. இதை எப்படியாவது நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன் யோசனை பண்றாரு. இதுக்கு என்ன பரிகாரம் பண்றதுன்னு அவருக்கு தெரியல. உடனே அடர்ந்த காட்டுல தவம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய முனிபுங்கர் கிட்ட போய் ஐடியா கேக்குறார். தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு எப்படி விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் பரிகாரம் கேக்குறாரு. நடந்தது அத்தனையும் தன்னுடைய ஞான திருஷ்டியில பார்த்த முனிபுங்கர் இந்த அரசருக்கு ஒரு பரிகாரத்தை சொல்றார். அது என்னன்னா, இந்த ஏகாதசி அன்னைக்கு உன்னுடைய மனைவி உன்னுடைய குழந்தைகளோட சேர்ந்து விரதம் இருந்து அந்த விரதத்தை உன்னுடைய முன்னோர்களான உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த முனிவர் சொல்றார். இதே மாதிரி அந்த அரசனும் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து அந்த விரதத்தை தன்னுடைய பெற்றோர்களுக்கு சமர்ப்பிச்சிட்டாரு. உடனே தன்னுடைய பெற்றோர்கள் நரகத்திலிருந்து விமோச்சனம் பெற்று அவருக்கு அவங்களுக்கு வந்து ஆசி வழங்கிட்டு மிகச்சிறந்த பதவியான வைகுண்ட பதவியை அடைஞ்சிட்டாங்க. பாருங்க, எப்பேற்பட்ட வைகுண்ட பதவியை அடையிறதுக்கு நமக்கு உதவி செய்யறதே இந்த ஏகாதசி விரதம் தான். அதனாலதான் முடிஞ்ச வரைக்கும் பெற்றோர்களை இழந்தவங்க இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறது மிகச்சிறந்த நல்லது அப்படின்னு சொல்றாங்க. பெற்றோர்களை இழந்தவர்கள் மட்டும்தான் அப்படின்னா கிடையாதுங்க. நாம் அத்தனை பேருமே இந்த ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபடும் பொழுது நிச்சயமாக பெருமாளினுடைய அந்த அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஏகாதசிக்கு இன்னொரு மகிமையும் இருக்குதுங்க. அர்ஜுனனுக்கு கீதையை கிருஷ்ண பரமாத்மா உபதேசம் செஞ்ச நாளும் இந்த ஏகாதசி அன்னைக்கு தான். பாருங்க, எப்பேற்பட்ட சிறந்த ஒரு நாள் அப்படின்னு பாருங்க. இந்த ஏகாதசி விரதத்துக்கு நிகரான விரதம் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஏகாதசி விரதத்தன்னைக்கு பசு மாட்டுக்கு அகத்தி கீரைய நீங்க வந்து தானமா கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகச்சிறந்த புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மகாவிஷ்ணு மகாலட்சுமியினுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஏகாதசி அன்னைக்கு நாம விரதம் இருந்து அவர்களை வழிபடும் பொழுது நிச்சயமாக அவர்களுடைய அருளாசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் விரதம் இருந்து வழிபடுறதுக்கு சிறந்த நாளா எடுத்துக்கிறது என்னைக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த ஏகாதசி அன்னைக்கு தாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமான் பார்வதி தேவிக்கு இந்த விரதத்தினுடைய மகிமைய பத்தி எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட விரதம், இதை விட சிறப்பு வேற எதுவுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த விரதம் அப்படின்னா அது இந்த ஏகாதசி விரதம் தாங்க. இந்த விரதத்தை மோட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு புண்ணியம் தரக்கூடிய ஒரு ஏகாதசி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏகாதசி அன்னைக்கு நாம் விரதம் இருக்கும் பொழுது நமக்கு வைகுண்ட பதவியே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு நம்பிக்கை தான். இந்த ஏகாதசி அன்னைக்கு இறக்குறாங்க, இறந்து போயிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வைகுண்ட பதவியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது புராணங்கள்ல சொல்லப்படுது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நம்பிக்கையாவும் இருக்கு. அதனால இந்த ஏகாதசி அன்னைக்கு நீங்க விரதம் இருந்து பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக நீங்க வந்து பெறணும். முக்கியமா இந்த ஏகாதசி அன்னைக்கு துளசி செடியில இருந்து துளசிய பறிக்காதீங்க. உங்களுக்கு பூஜைக்கு வந்து துளசி வேணும் அப்படின்னா முதல் நாளே தேவையான துளசி எல்லாம் பறிச்சு வச்சுட்டு அடுத்த நாள் நீங்க வந்து நீங்க வந்து உங்களுக்கு பூஜைய நீங்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த ஏகாதசி அன்னைக்கு முதல் நாள் நீங்க வந்து ஒரு வேளை சாப்பிட்டு அந்த நாள் முழுக்க நீங்க விரதம் இருக்கணும். அடுத்த நாள் ஏகாதசி அன்னைக்கு முழுக்க முழுக்க நீங்க சாப்பிடாத விரதம் இருக்கிறது மிகச்சிறந்த புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து வைகுண்ட பதவியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எங்க வீட்டுல எங்க தாத்தா இந்த விரதம் இருந்திருக்காங்க. எங்க தாத்தா இப்ப இல்ல, வைகுண்ட பதவியை அடைஞ்சிட்டாங்க. சோ எதுக்கு இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஏகாதசி விரதம் அப்படின்னா எங்க அத்தைங்க எல்லாருமே வந்துருவாங்க. வந்து அந்த நாளே எங்க வீட்டுல வந்து ரொம்ப கலகலப்பா இருக்கும். அந்த இரவு முழுக்க தூங்காம இருக்கணும். ஏகாதசி அன்னைக்கு விடிய விடிய வந்து ஆஹ் பெருமாளினுடைய பெருமையை அத்தனையும் எங்க தாத்தா வந்து வீட்டுக்கு முன்னாடி ஒரு பந்தல் மாதிரி போட்டு ஆஹ் நிறைய பாட்டிகள் எல்லாருமே வருவாங்க. அவங்க கிட்ட வந்து இந்த ஏகாதசியினுடைய மகிமையை பத்தி எடுத்து சொல்லுவாங்க. அப்பெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருந்தேன். இந்த அளவுக்கு வந்து இந்த ஏகாதசியினுடைய மகிமை இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாதுங்க. சோ அந்த அளவுக்கு அதை வந்து ஒரு பெரிய விசேஷம் மாதிரி வந்து எங்க வீட்டுல செலிப்ரேட் பண்ணுவாங்க. சோ இன்னைக்கு வந்து எங்க தாத்தா வந்து வைகுண்ட பதவி அடைஞ்சிட்டாங்க. சோ இன்னைக்கு நான் இந்த விரதத்தினுடைய மகிமைய உங்ககிட்ட சொல்றதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்களும் இந்த விரதம் இருந்து திருமாலினுடைய அருளை முழுமையாக பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.